விண்வெளி நாயகா, விடியல் வீரா, உயிரின் மேலே விருந்திடவா வா.
புதுச்சேரியில் தேநீர் சந்திப்பு குழு சார்பில் ஐயமிட்டு உண் முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி கன்னியகோவில் முல்லோடையில் உள்ள PST முதியோர் இல்லத்தில் உள்ள ஆதரவற்றோர் முதியோர்களுக்கு புதுச்சேரி தேநீர் சந்திப்பு குழு சார்பில் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திங்கட்கிழமை அன்று மதிய உணவு வழங்கப்பட்டது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்களின் ராஜ் கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரித்து தலைவர் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்பட வெளியீட்டை கொண்டாடும் வகையில் ஐயமிட்டு உண் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேநீர் சந்திப்பு குழு தன்னார்வலர் திரு இன்னாசி ராக் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள் திரு எஸ் சரவணன், திரு கே அசோக், திரு ரவி மற்றும் திரு சக்திவேல் பட்டுரோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினர். உணவருந்தும் முன்பாக தக்லைஃப் திரைப்படம் வெற்றி பெறவும், நம்மவர் கமலஹாசன் அவர்களது நீண்ட ஆரோக்கியத்திற்கும் மற்றும் தேநீர் சந்திப்பு குழு தன்னார்வலர்கள் குடும்ப நலனிற்கும் PST முதியோர் இல்லத்தின் வழக்கப்படி பிரார்த்தனை செய்யப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நீ கலைகள் நீ, நீ என் பிழை நீ, கவனம் நீ, சலனம் நீ, முழுமை நீ, நீ என் பொன் சுமை நீ, அளவிலா சுவை நீ. எனது முடி முதல் அடிவரை அழகிய அலை அலை இறை வரை தழும்பிடும் மனநிலை. அன்றொரு நாளிலே அலையின் மேலே அலையை போலே கலந்திருந்தோமே. கல்வரி இரவிலே கனவினுள்ளே கனவை போலே விழித்திருந்தோமே. தொலைந்து மீளவே கரைந்து தூக்கமே திறந்து வா வா காதலா.